பெரிய பாறை, பெரிய பெரிய பாறை தாங்க. பாறைக்குள்ளே தாங்க எப்படியாவது இறங்கி ஆகணும். ஆனால் ஏறத்துக்கு இறங்கிறதுக்கு ஃபுல்லாக பாறை தாங்க. பாருங்க, என் துரை சார் எவ்வளோ சூப்பராக இறங்கி போகிறாரு பாருங்க.
அம்மையப்பன் ஆத்மஜோதி அடியார் பிள்ளைகள் திருக்கூட்டம். இன்று பயணம் வனதுர்க்கை மலக்கோவில்.
சுனை நீர் இங்க பாருங்க, சுத்தமாக தான் இருக்குது தண்ணி சார். எங்களுக்கு வந்து பைரவர் வந்து ஒரு துணையாக வராரு பாருங்க. நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்துக்கிறோங்க. இந்த பைரவர் வந்து இந்த கிராமத்து பைரவருங்க. எங்களுக்கு பாதுகாப்புக்கு மேலுக்கு வராங்க பாருங்க.
தெரிகின்ற ஆலயம் ஆஞ்சநேயருக்கும் பெருமாளுக்கும் திருவுருவம் வைத்து வழிபடுகிறோம். ஐந்தாவது மலை
வனதுர்க்கை கோயில். இது இருக்குது பாருங்க, பெரிய மலை. அதுக்கு மேலே தாங்க இப்போ ஏறணும். அதுக்கு மேலே தான் அம்மா கோயில் இருக்குது, வனதுர்க்கை அம்மா கோயில். இது வந்து சொனை. அந்த சொனையில் வந்து நாங்கள் எல்லாரும் அழகாக ஜாலியாக வெயில் நேரத்துக்கு குளிச்சுன்னு இருக்கோம் பாருங்க. இதை நம்ம அண்ணன் குளிக்கிறாரு பாருங்க, பார்த்தீங்களா? இது வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது, நல்லா சூப்பராக. எல்லாம் பாருங்கள். வந்தால் வனதுர்க்கை அம்மன் கோயிலுக்கு வந்தால் மேலே ஆறாவது மலை மேலே வந்து ஒரு சொனை இருக்குது. அந்த சொனையில் தான் இப்போ அண்ணன் குளிச்சுன்னு இருக்காரு. மலையை பாருங்கள், அழகாக சுற்றி காட்டுறோம் பாருங்க. 6 மலையை தாண்டி வந்துட்டோங்க. ஏழாவது மலை மேலே அம்மா தான் வனதுர்க்கை அம்மா இருக்கிறாங்க. நாங்கள் ஃபுல்லாக பாருங்கள், வனதுர்க்கை அம்மா இவ்வளோ மலைக்கு மேலே வந்து அழகாக சொனை. இங்கே பாருங்கள், 30 அடி ஆழத்தில் இருக்குதுங்க அந்த சொனை. ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குதுங்க. செம்ம தண்ணிங்க. மீன்லாம் தெரியுதுங்களா? மீன் எல்லாம் மீனில் தாங்க நாங்கள் குளித்தோம். அம்மா கோயிலுக்கு அதை போய் ஏறுறாங்க பாருங்க. பாருங்க, தெரியுதுங்களா? இதான் இந்த சொனை தாங்க பாருங்க, 30 அடி ஆழத்தில் இருக்குதுங்க. நாங்கள் எல்லாம் குளிச்சோங்க இப்போ நேரம்.
குளித்துவிட்டு அடுத்த ஆலயம் விநாயக பெருமானுக்கு நந்தி பகவானுடைய முருகனுடைய ஆலயம். ஆலயத்தை முடித்து அம்மனை பார்க்க இந்த கம்பிகளை பிடித்து கொண்டுதான் மேலே சென்றால் முதலில் ஒரு விநாயகர் ஆலயம் வந்து அடையும். அதற்கு பிறகு சப்த மாதாக்கள் ஆலயம், அதற்கு பிறகு அம்மன் ஆலயம். அம்மன் ஆலயம் பக்கத்திலேயே சிவபெருமானுக்கு மிக அற்புதமாக ஆலயம் அமைத்துள்ளார்கள். குழந்தை பேர் இல்லாதவர்கள், திருமணம் தடை உள்ளவர்கள், கணவன் மனைவிக்குள் இருக்கும் சண்டைகள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வு இந்த வனதுர்க்கை அம்மன் ஆலயத்தில் சென்றால் மிக அற்புதமாக அம்மன் அருளால் நடத்தி வைக்கிறார்கள். படிப்பு வராத பிள்ளைகள் அம்மன் ஆலயத்துக்கு சென்று தரிசனத்தை பெற்று வந்தால் அம்மன் அருளால் நல்ல கல்வி செல்வங்கள் கிடைக்கும். அனைவரும் வருக, அம்மன் அருளை பெறுக. திருச்சிற்றம்பலம்.
இதுதான் அம்மன் ஆலயம். அம்மன் ஆலயம் வந்து அடைந்தோம். அம்மன் ஆலயத்தின் அருகிலே மிக அதிகமாக சூலங்கள் அடியார் பிள்ளைகளால் பிரார்த்தனைக்காக இங்கு அம்மன் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இங்கே அம்மன் ஆலயத்தின் பக்கத்திலேயே ஒரு சுனை, அம்மனுக்கு நீர் எடுத்து அபிஷேகம் செய்வதற்காக அம்மன் அருளால் இங்கே ஒரு சுனை அமைக்கப்பட்டுள்ளது. மிக அற்புதமாக சிவ ஆலயமும் அம்மன் பக்கத்திலேயே அமைக்கப்பட்டுள்ளது. அருமையாக காற்று வசதியோடு அம்மன் இங்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் சென்றால் அந்த அற்புத தரிசனத்தை அங்கே உணரலாம். சற்று நேரம் அமர்ந்து இருந்தாலே அம்மன் அருள் நமக்கெல்லாம் நிறைந்து கிடைக்கின்றது. அனைவரும் சென்று வனதுர்க்கை அம்மனை அருள் பெற்று வாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
ஓம் வனதுர்க்கையே போற்றி. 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 ஓம் வனதுர்க்கையே போற்றி.